கல்வியும் நல்லருள் செல்வமும்
சரி.
ஞானமும் கல்வியும் நல்லருள் செல்வமும் நவீன்றோர் கருளும் உருவா
முருகா.
நாள்தோறும் உன் புகழை யான் பாரே.
சரி.
சூலாயுதம் கொண்டு வந்து யோசனை சூழ்ந்துட்ட போதிலும்
ஆமாம்.
வெற்றி வேலாயுதா என்றழைக்க தங்கமயிலேறி தற்காக்க வாரும் முருகா.
தற்காக்க வாரும் முருகா.
அண்ணன்மார் சுவாமி கதை அழகுடனே யான் பாரே.
சரி.
வாரும் கணபதியே வாக்களிப்பாயம்.
சரஸ்வதியே.
கார்காரி வீரம் மாலையாம் மக்களுக்கு கனியதும் பண்ணேராமே அந்நேரமே கார்காரி வீரமாலே.
எங்க கார்காலைய வீரமலைய மக்களுக்கு கடியாகம் நேரமே நேரமே கார்காலைய வீரமலைய.
சீர்தீரு ஈஸ்வரியே எங்களுக்கு திங்கோறும் நாள் நேரமே அந்நேரமே சீர்தீரு ஈஸ்வரியே.
ஆம். எங்க தேர் நேரே ஈஸ்வரிய மக்களுக்கு திங்கோர நேரமே நேரமே தேர்மேக ஈஸ்வரியே.
நகமலைய தோகம் மாலையாம் நாடகத்தன் சுந்த மலைய சுந்த மலையாம் நகமலைய தோகம் மலையாம்
ஐயா நகமலை லோகம் மலையா நாளாட்டம் சொந்த மலை சொந்த மலையா நகமலை லோகம் மலையா.
வீரமலைய காட்டிலையாம் விளையாடும் அன்னருகோ அன்னருகோம் வீரமலைய காட்டிலையே.
ஆம். எங்க வீரமலை காட்டிலைய விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலை காட்டிலையே.
வீரமலைய காடோ வெட்டே
ஆம்.
விளையாட வரும் அண்ணா இந்த முகம் வீரமலைய காடோ வெட்டே.
எங்க வீரமலை காடு விட்டு இங்க விளையாட வாரும் ஐயா வாரும் ஐயா வீரமலை காடு விட்டு.
நாவி ஓலராமேம் எங்களுக்கு நல்லோச நீ ஓடம்மா நீ கோடம்மாம் நாவு கூலராமே
ஆமா ஆமா. எங்க நாவே கோளரமே நல்லோசை மங்காமே மங்காமே நாவே கோளரமே
கூவெங்கூயில் போலேயாம் எங்களுக்கு குரலோச நீ கோடம்மா நீ கோடம்மாம் கூவெங்கூயில் போலே
கோவேங்கோயில் போலே எங்களுக்கு குரலாசே மம்மா தாரும் அம்மா கோவேங்கோயில் போலே.
கேட்டாலே ஐயழுதுங்காதேயாம் எங்களுக்கு கூட்டாலே நீ எழுதோ வேணும் அம்மா ஏட்டாலே ஐயழுதுங்காதே
ஆம் எங்க கேட்டாலே எழுதுங்கதை கூட்டால நீ எழுது நீ எழுது கேட்டாலே எழுதுங்கதை.
சாமி அந்த கோட்டாலே ஐயழுதுங்காதேயாம் மூணு நவலே நீ எழுதோ வேணும் அம்மா கூட்டாலே ஐயழுதுங்காதே
ஆமாம் எங்க போட்டாலே எழுதுங்கதை குணநவால நீ எழுது நீ எழுது கூட்டாலே எழுதுங்கதை.
ஓதி வச்சோ வாத்தியாரேயாம் ஒரு நான் மரகேன் நான் மரகேன் ஓதி வச்சோ வாத்தியாரே
ஆமாம் எங்க போதே வச்ச வாத்தியாரே ஒரு நாள் நான் மாறாகே நான் மாறாகே போதே வச்ச வாத்தியாரே.
எங்காலம் பப்பாரா வச்சோ வாத்தியாரே உலகாலும் நான் மரகேன் நான் மரகேன் படிக்க வச்சோ வாத்தியாரே.
ஆம் எங்க படிக்க வச்ச வாத்தியாரே பல நாள் நான் மாறாகே நான் மாறாகே படிக்க வச்சோ வாத்தியாரே.
இந்த பிரகாரம் தானே எங்களுக்கு ஏத்தாலே எழுதுங்காதே எங்க வாணி சரஸ்வதியே கூட்டாரே
ஆமாம் சரி நீ எழுது.
எங்களுக்கு இந்த கூட்டாரே எழுதுங்காதே எந்த ஏகலை வாணி குணம் நாவாலே எங்களுக்கு நாவாலே எழுதுங்காதே என்ற வாணி சரஸ்வதிய நடுச்சபைதானிலே ஓதி வைத்த என் குருவை ஒரு நாளும் நான் மறகேன் வாடி வைத்த என் குருவே பல நாளே. முப்பத்தி முக்கோடி தேவரும் நாற்பத்தி எண்ணாயிரம் சீசமார்களே எந்த முகம் இருந்தாலே எங்க வீரமண தெய்வம் அல்ல இப்ப இந்த முகம். நாங்க முக்கால் வளங்கள் வந்து முடி வணங்கி தலைட்டோம் உன்னை வருந்தி அல்லோ உன் பாதம்.
கொஞ்சம் என்ன
இந்த பிரகாரம் தானே சுவாமி பொன்னி வாழநாடு வளநாடு கொவரியோ அது தீமை அது
நாடே நாடே பொன்னே வாழநாடு
வளநாடு
வாழநாடு
வளநாடு
புகழ்வரியோ நாடு நாடு
ஆனாடு கோணாடு
கோநாடு
கோணாடு
கோநாடு
அழகை ஒன்னிய வளநாடு வளநாடு
நாடு கோநாடு
கோணாடு
கோநாடு
சிவனருளம்
பொன்னே வளநாடு.
எங்க வளநாட்டுக்காரன் வரகுண்ணா பெருங்குடியாம் சாமி நித்தம்பிலை ஒருக்கியே அநீதியுள்ளோ.
ஆம் ராஜமனே.
ஆனா மேலை கதிபதியான வேந்தன் கூட ராஜ மன்னன் உன்னுடைய சாமையும் தாமரை கவனச்சியும் பெற்றெடுத்த.
ஆம் ஏ
ஆனால் தேங்காய்க்கு மூன்று கண் இருப்பது போல தேவி தாமரைக்கு மூணு மக்களாக பிறந்தவர்கள்.
அட
எங்க வல்லச்சமத்தரவோ அவர நாட்டு அண்ணன்மார் சாமிகள் தானே பட்டம் தலைநட்டு பார்வையெல்லாம் ஆண்டு வருகிறாங்க.
சரி.
செங்கோல் கைவிடுத்து சிறையெல்லாம் அரசாண்டு வருகின்ற பொழுதும் ஆனால் எங்க அண்ணமாருடைய ஆட்சியில தானே அந்த வளநாட்டு சீமையிலே மாசத்திலே மூணு மாலை அம்மா சத்தியிலே அம்மா சத்தியிலே வரணமோரே கல்மாரியே அண்ணே கல்மாரி மூணு மாலே மூணு மாலே தீயை நாடோ நல்லா தெலுங்கி நாடோ நாடோ நல்ல மாலை தான் போலியோ தான் போலியோ தெலுங்கிடுவார் நான் தெலுங்கிடுவார் தீயை ஊரு நல்லா தெலுங்கிடுவார் ஊரு நல்லா ஊரு நல்லா முத்தமாலை தான் போலியோ கண்ணே தான் போலியோ தெளிக்கிறவார் தெளிக்கிறவார் சாமி நாடு செழிக்கிறங்க நல்ல மலைதான் போலியோ ஊரும் செழிக்குதுவார் ஒற்று மாலே.
ஆமா ஏ ஆமா. சரி.
நாட்டிலே நீர் வளங்கள் பெருகி, நில வளங்கள் பெருகி, மண் வளங்கள் பெருகி, மக்கள் வளமானது பெருக, சகல வளங்களும் பெருகியதாலே வளநாடு என்ற பெயரானது.
ஆமா பெருகி ஆஹா ஆமா சரி
வளநாட்டு சீமையிலே ஒரு ஒருத்த ஒன்னாம்பல சாமியானவர்கள் நீ என்று சொன்னால் நீதிகள் குறையாத பிரகாரமாக ஆனால் அண்ணன்மார் சாமி ஆட்சி பரிமாறம் செய்து வருகிறாங்க.
ஆஹா ஆஹா ம் வருகிறார்கள்.
இதையெல்லாம் தானே கண்குளர பார்த்த உன்னுடைய தருமன் தாமரக்கவனுக்கு இருவர் என்ற பேர்களும்
சரி
சரி.
அடடா மக்கமார் எப்படியெல்லாம் ஆட்சி பரிமாறம் செய்யறாங்கன்னு சொல்லி சாலம் மனங்குழந்து சந்தோஷம் பூரணஞ்சிருக்கிறாங்க.
ஆம். ஆமாம். சரி. ஆமாம்.
இப்படி இருக்க அவர்களுக்கு ஆயுள் காலங்கள் முடிந்தபடியினால்
ஆ
அடட.
மண்ணுலகை விட்டு தர்மன் தாமர் இரண்டு பேர் விண்ணுலகம் சேர்ந்தாங்க.
சரி. ஆமாம்.
அப்படி இருக்க வளநாட்டு மாளிகைதானே காரால குலத்தில் பிறந்த வேளாள பூபதி அல்லவா, அப்பேற்பட்ட கொடியா சுவாமிக்கும் தாமரக்கவனத்துக்கும் தானே
ஆ. சரி.
ஆஹா
செய்ய வேண்டிய சீர்வாங்கெல்லாம் முடித்து அவர்களை எடுத்து தகனம் செய்து
முடிச்சு ஆமா செய்து
பதினாறு சாஸ்திரங்களானது முடித்து வளநாட்டு சீமையிலே முப்பது கழிக்கிறது.
ஆமா சரி
அப்படி முப்பதாவது முடிகின்ற பொழுது மீண்டும் தான் வளநாட்டு மாநில புண்ணிய அர்ச்சனையானது செய்து ஒரும ஒருத்த ஒன்னாம்பலசாமி தங்க கிரீடம் தலையிலே வைத்து தரணியெல்லாம் அரசாண்டு வருகிறார்.
ஆம். செய்து. ஆம். ஆம்.
கட்டக்கிழங்காத காரடியன் கோடகடி சங்கர் அத்தை பிள்ளை மைத்தவரோடு பகர விளையாடும் வர்ணாங்க சாவடிகளை வந்து வரையானது விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க.
அடட. ஆம். ஆம்.
இப்படி இருக்க
சரி.
உத்தம பத்தனை ஒரு சொல்ல வாசகம் கற்பு குலையாத காலாளன் தங்கை தானே.
ஆம். சரி.
தந்தையும் தாய் இருவர் என்ற பேரும் மாட்டகவளைய மறக்க முடியாமல் பட்டோர கோட்டை வழங்குவான் சாவடிகளை தங்கச்சி அழுத கண்ணம் சந்தியமாக இருக்கிறாங்க.
அடட. ஆமாம். இருக்கிறாங்க.
இப்படி இருக்க என் கட்டக்கிழங்காத காரடி என் கோடகடி சங்கர் தானே.
ஆமா. ஆமா.
ஆனால் மைத்துனா அண்ணன் பொன்னாம்பல சாமியோ நாடு நகரெல்லாம் ஆட்சி புரியக்கூடிய மன்னர் அல்லவா, அதனாலே அண்ணனிடத்திலே சென்று அண்ணனை தசனமானதை பார்த்துட்டு வரலாம் வாங்க மாப்பிளை என்று சொல்லி அருமை தம்பி ஓடகடி சங்கரும் அத்தமத்த மைத்தனரும் தானே அண்ணனோட அரண்மனைக்கு ராஜா மகன் என்னடியே பாரதிதமானகிரியே அருமை தம்பி வாரகாரே பஞ்சம் வரணகிரியே
ஏனுங்க மாப்பிள்ள. சரிங்க. உண்மைதானுங்க. ஆம். ஏ வரலாம் வாங்க. ஆம். ஆமா. எங்க அண்ணனோட அரண்மனைக்கு ராஜா
பொன்னாரோட அரண்மனைக்கு ராஜா மகன் என்னடியே பாரதிதமான கிளியே ஒரு வாரகாரே பஞ்ச வரணகிரியே
எங்க
அரண்மனைக்கு அருமை தம்பி வந்தாரே பொன்னார் அரண்மனைக்கு போர்வேமே.
ஆம். சரி.
பாடி பாடி போவர்க்கு பாழ வந்தாலும் பாடி பாடி போர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரந்தோகர் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று மனுஷனை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.